Hi, welcome to ARUNAI T N P S C. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத் தமிழ் மாநாடுகள் நடந்த இடங்களை தான் Shortcut-இல் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முதல் மாநாடு மலேசியாவில் நடந்திருக்கு. கோலாலம்பூர், மலேசியாவில் கோலாலம்பூர் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நடந்திருக்கு. ஸோ பாருங்கள், மாலா அப்படின்ற பொண்ணு காலைல ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கோலம் போட கோலம் போடுறா. ஒரு சின்ன கோலம் தான், ஆனால் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரமாக போட்டுட்ருக்கா. அந்த பக்கமாக அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. வந்துட்டு இந்த ஒரு வட்டத்தை அவ்வளோ நேரமாக போட்டுட்ருக்க, இதுக்கெல்லாம் யாரும் பரிசு தர மாட்டாங்க அப்படின்னு கலாய்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ நாலு மணி நேரம் போட்டாலும் கை தான் வலிக்கும், யாரும் பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து கலாய்க்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த பக்கமாக ஒருத்தன் நல்லா மது போதையில் ஒருத்தன் ப படுத்து விழுந்து போயிரு விழுந்திருக்கிறான். என்ன நினச்சானோ தெரியல, திடீர்னு எழுந்து வந்து அந்த கோலத்தை வந்து கலைச்சிட்றான். ஓகேங்களா? உடனே மாலாவுக்கு வந்து செம்ம கோவம். ஒரு ஒன்பது இன்ச்சு போர்டை எடுத்துக்கிட்டு முறைச்சிட்டு நிற்கிறா. உடனே வந்து எங்கே நம்மளை சாவடிச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு அந்த குடிகாரன் அஞ்சு ஓடிடுறான். ஓகேங்களா? உடனே வந்து எப்படியாச்சும் பரவாயில்ல, திரும்ப அந்த அழைச்ச கோலத்தை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சு அந்த கோலத்தை போட ஸ்டார்ட் பண்ணுறா. உடனே அவங்க அம்மா வராங்க உள்ளேருந்து. வந்துட்டு சரி ஒன்பது மணி ஆகுது, இன்னுமா கோலம் போட்டுட்ருக்க அப்படின்னு வந்து திட்டுறாங்க. உடனே நடந்ததை சொல்கிற மாலா, ஒரு மூதேவி வந்து கோலத்தை கலைச்சிட்டு போயிடுச்சுமா அப்படின்னு சொல்கிறா. ஸோ இதுதான் Shortcut. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய Shortcut வீடியோக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks.